ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு நாளும் நம்ம முட்டை சாப்பிட்டா நம்ம உடல்ல என்ன நடக்கும்னு தெரியுமா? எத்தனையோ நியூட்ரியன்ஸ் இருக்கிற இந்த எக்கை சூப்பர் ஃபுட் அப்படின்னு சொன்னா கூட தவறு எதுவுமே கிடையாது. அதிக முட்டையை சாப்பிட்டா உடல் சூடு அதிகரிக்கணும், பைல்ஸ் பிரச்சனை வரும்னு, அதிக ரத்த அழுத்தம், அதிக உடல் எடை வரும்னு நிறைய பேர் சொல்றாங்க. இந்த எல்லா பிரச்சனைக்கும் தீர்வை இந்த வீடியோல பார்க்கலாம். தினமும் ஒரு முட்டை சாப்பிட்டா நம்மளோட ஆரோக்கியம் அதிகமாகுதா இல்ல குறையுதா? முட்டை மூலியமா நம்ம உடலுக்கு தேவையான எல்லா நியூட்ரியன்ஸும் கிடைக்குது. அதனாலதான் இத சூப்பர் ஃபுட் அப்படின்னு சொல்லுவாங்க. Vitamins, proteins, minerals, good fats, அதிகமான நியூட்ரியன்ஸும் எக்ல இருக்குது. எக்ல இருக்கிற ஒயிட் பாகத்துல புரோட்டீன்ஸ் அதிகமா இருக்குது. நிறைய பேர் முட்டையோட மஞ்சள் கருவை சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா அதனால அதிக உடல் எடை, அதிக உயர் ரத்த அழுத்தம் வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இது எல்லாமே தவறான செய்தி தான். பாயில்டு எக் ஆம்லேட்டை சாப்பிடுறதால எந்தவித சைடு எஃபெக்ட்டுமே கிடையாது. இது உங்க ரத்த அழுத்தத்தையும் ஹார்ட் ரேட்டையும் கண்ட்ரோல் பண்ணுது. அதே மாதிரி பிளட் வெசல்ஸ ஆரோக்கியமா வச்சிருக்குது. அதனால பிளட் ஃப்ளோ நல்லா நடக்குது. ஒவ்வொரு நாளும் நம்ம முட்டையை சாப்பிடுறதால இதய சம்பந்தமான பிரச்சனைகள் குறையுது அப்படின்னு ஆராய்ச்சியில நிரூபிச்சிருக்காங்க. ஆனா மசாலாவோட சேர்த்து சமைச்சு சாப்பிட்டோம்னா தான் நம்ம இதயத்துக்கு நல்லது கிடையாது. ஒருவேளை உங்க மூளை தினமும் ஆரோக்கியமா வேலை பார்க்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா தினமும் ஒரு முட்டையை தவறாம எடுத்துக்கோங்க.